வணக்கம் மக்களே, welcome back to our channel info three sixty six. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா madhampatty rangaraj அவர்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணது லீகலா இல்லீகலா, அவர் சட்டத்தை மீறிட்டாரா அப்படின்ற ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை இன்னும் டிவோர்ஸே பண்ணலை, அப்புறம் எப்படி அவரால் செகண்ட் மேரேஜ் பண்ண முடியும்? ஸோ சட்டத்தை மீறிட்டாரா ரங்கராஜ் அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. உண்மையாவே நம்ம சட்டம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு, ரங்கராஜ் அவர்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணது லீகலா இல்லீகலா அப்படின்றதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இது info three sixty six. Madhampatty Rangaraj இவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாத ஆட்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மெஹந்தி சர்க்கஸ் அப்படின்ற ஒரு படத்துல இருந்து இப்போ சிடபிள்யூசி, இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்மோட வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கே இவர் தான் வந்து சமைப்பார். விஐபிஸ் விவிஐபிஸ் அப்படின்னு சொல்லி நிறைய செலிப்ரிட்டிஸ் அண்ட் எல்லாருக்குமே இவரோட சமையல் தான் ஃபேவரட். மாதம்பட்டி ரங்கராஜோட கேட்ரிங் அப்படின்னா வந்து அந்த சமையல் இருக்கு அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே கிரியேட் பண்ணி ஹெலிகாப்டர்ல போய் வந்து சமைக்கிற அளவுக்குலாம் ஒருத்தர் ஒரு சமையல்காரர் இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைய முடியுமா, இப்படி ஒரு செலிபிரிட்டியா மாற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நான் எங்கப்பா நடக்க போகுது அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்காக தான் இருந்திருக்கும். ஆனா அதை எல்லாத்தையுமே உடைச்செறிஞ்சு அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அண்ட் எக்ஸாம்பிளா மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் மேல மக்களுக்கு நிறைய மரியாதையும் அவர் மேல ஒரு பர்சனல் அட்டாச்மே இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதனாலதான் இப்போ அவர் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு போஸ்ட்டை போட்ட உடனே நெக்ஸ்ட் டேவே வந்து அவங்க ஆறு மாசம் பிரெக்னண்டா இருக்காங்கன்ற போஸ்ட்டை பார்த்துட்டு என்னப்பா இவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற ஒரு மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். இன் இதெல்லாம் நடுவில் அவர் இன்னும் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை டிவோர்ஸே பண்ணலை, அப்புறம் எப்படி செகண்ட் ஒய்ஃபை வந்து மேரேஜ் பண்ணாரு, இது இல்லீகல் ஆச்சு, ரங்கராஜ் அவர்கள் சட்டத்தை மீறிட்டாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினுமே இருக்கும். இதுக்கான பதில் என்னவா இருக்கு அப்படின்னா ஸ்ருதி ரங்கராஜ், அதாவது ரங்கரா மாதம்பட்டி ரங்கராஜோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து அவரோட மாமா பொண்ணு அத்தை பொண்ணு அதாவது ரிலேட்டிவ்ஸ்லேயே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளாவே தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ வந்து டிவோர்ஸ் வாங்காம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. அதுக்கு நடுவுல தான் இப்ப ஜாய் அப்படின்ற ஒரு காஸ்டியூம் டிசைனரை madhampatty rangaraj வந்து மறுமணம் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து அவங்களே ஷேர் பண்ணி அவங்க ஆறு மாசம் பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்றதையுமே சொல்லியிருந்தாரு. ஸ்ருதி ரங்கராஜ் வந்து மாதம்பட்டியோட அத்தை பொண்ணு மாமா பொண்ணு அந்த ரிலேட்டிவ் வகையில வராங்க அப்படின்னா அந்த ஜாய் அப்படின்றவங்க யாரு அப்படின்ற நிறைய பேருக்கு அந்த கொஸ்டின் இருக்கும். ஜாய் அப்படின்றவங்க ஒரு காஸ்டியூம் டிசைனரா இருக்காங்க. ஜில்லா படத்துல நம்ம தளபதி விஜய்க்கு, மோகன்லாலுக்கு இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமால நிறைய நோட்டபிள் ஃபிலிம்ஸ்ல ரவி மோகனா இருக்கட்டும், ஜி வி பிரகாஷ், விஷால் இவங்களோட படங்களுக்குமே இவங்க காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி டிவி ஷோஸ்க்குமே வந்து காஸ்டியூம் டிசைன் பண்ணிங்க ஆரம்பிக்கும் போது தான் ரங்கராஜ் அவர்கள் பண்ணக்கூடிய அந்த சிடபிள்யூசியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் காஸ்டியூம் டிசைனரா இருக்காங்க. அப்படிதான் இவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது வந்து இப்ப கல்யாணம் வரைக்கும் முடிஞ்சிருக்கு அப்படின்றது. இதுல என்ன அப்படின்னா ஜாய்க்கு ஃபர்ஸ்ட் வந்து பொன்மகள் வந்தால் அப்படின்னு ஜோதிகாவோட ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை டைரக்ட் பண்ண ஃபெட்ரிக் அப்படின்ற அந்த டைரக்டர் கூட ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து நடந்திருந்து டூ தௌசண்ட் எயிட்டீன்ல. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அவங்க ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்குமே ரங்கராஜ் கூட நடந்தது செகண்ட் மேரேஜ் அப்படின்றத தான் சொல்லப்படுது. இப்போ ரங்கராஜ் அவர்கள் ஜாயை கல்யாணம் பண்ணது லீகலா இல்லீகலா என்னதான் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ரங்கராஜ் வந்து ஹிந்து, ஜாய் அவங்க கிறிஸ்டின். ஸோ ஹிந்துவும் கிறிஸ்டினும் கல்யாணம் பண்ணிக்கும் போது இந்து முறைப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, மறுமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது இல்லீகல், அந்த கல்யாணம் செல்லாது அப்படின்றத தான் நம்ம சட்டம் சொல்லுது. இதுல என்ன அப்படின்னா இன்னொரு ஷாக்கிங்கான எனக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ஒரு சட்டமா தெரிஞ்சது என்னன்னா, adultery is not a crime அப்படின்றது நம்ம மோடி வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வந்து வந்த சட்டம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த அடல்ட்ரி அப்படின்னா என்னன்னா, கொஞ்சம் ஈஸியா சொல்லணும், புரியுற மாதிரி சொல்லணும்னா கள்ள உறவு, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்லாம் வச்சிருந்தா it's not a offensive crime, it's not a crime அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது வந்து லீகல். ஏன்னா லிவ் இன் டுகெதர் இருக்கிறத நம்ம ரொம்பவே நார்மலைஸ் ஆகிட்டோம். ஸோ அது வந்து நம்ம இந்தியன் சட்டத்துல வந்து it's not illegal. ஒரு right to choose your partner அப்படின்ற ஒரு அடல்ட்டுக்கான உரிமையா வந்து அது பார்க்குறாங்க. ஸோ மேரேஜுக்கு அப்புறமே நீங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வச்சிருந்தா it's not a offensive crime அப்படின்றது நம்ம சட்டத்துல இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருந்தது. இது தெரியாம இங்க நிறைய பேர் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்ல தான் இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா இன்னும் வந்து இந்த கல்ச்சர் அப்படின்றது நம்ம சொசைட்டி எப்படி மாறும் அப்படின்றது நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்றது தான் உண்மை. இதுக்கு நடுவில் madhampatty rangaraj அவர்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுமே ஒரு லாயர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ ரங்கராஜ் வந்து அவங்கள டிவோர்ஸ் பண்ணாமையே இந்த மேரேஜ் பண்ணனால இந்த மேரேஜ் செல்லாது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஸ்ருதி வந்து ரங்கராஜ் மேல கேஸ் ஃபைல் பண்ணாலுமே அதுக்கு வந்து அவங்க டிவோர்ஸுக்கான ரீசனா இதை சொல்லி அவங்க டிவோர்ஸ் வாங்கலாம். அதை தாண்டி ரங்கராஜ் அவர்களை பனிஷபிள் ஒரு அஃபென்ஸா கொண்டு வந்து அதுக்கான அவர் ஜெயிலுக்குலாம் போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து நம்ம சட்டத்துல கிடையாது. அவர் மேல ஒரு ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்களே தவிர இந்த மாதிரி அவருக்கு எந்த ஒரு அஃபென்சிவான தண்டனைகளுமே கிடைக்காது. அதுதான் நம்ம சட்டம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்பெல்லாம் இந்த டிவோர்ஸ் அப்படின்ற வேர்ட் it's usual. ஏன்னா சென்னையில மட்டுமே எட்டு ஃபேமிலி கோர்ட் இருக்கான். ஒவ்வொரு கோர்ட்லயுமே காலையில இருந்து எவ்வளோ கூட்டங்கள் அங்க அலமோதுது அப்படின்னு நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு டிவோர்ஸ் கேசஸ் அப்படின்றது நாளுக்கு நாள் வந்து வருஷத்துக்கு வருஷம் அதிகமாகிட்டே தான் இருக்கு அப்படின்றது தான் ஒரு ஹார்ஷ் ட்ரூத்தா இருக்கு. டிவோர்ஸை என்னமோ பக்கத்து கடையில போய் ஏதோ ஒரு பொருளை வாங்குற மாதிரி கோர்ட்டுக்கு போய் டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சொசைட்டில இருக்கும் போது இந்த டிவோர்ஸ் வாங்கக்கூடிய நபர்களோட குழந்தைகளுக்கு வந்து அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுது. ஏன்னா முக்கியமா அந்த எட்டுல இருந்து பதினாலு வயசுக்குள்ள அந்த குழந்தைங்க இருக்கு அப்படின்னா மனம் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அந்த குழந்தைங்க வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க.
அப்படின்றத வந்து ஒரு ரிசர்ச்லேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டு பேர் மட்டும் நான் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறத தாண்டி அந்த குழந்தைங்களையுமே அதை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத அதை ப்ராப்பராக அந்த குழந்தைங்களோட மனரீதியை புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயம்லாம் நடக்குது அப்படின்னா அது அவங்க ரெண்டு பேருக்கான பிரச்சனையா மட்டும் இல்லாம அந்த குழந்தையோட பிரச்சனையா மாறிடும். ஸோ அதெல்லாம் புரிஞ்சு இதுக்கான அவேர்னஸோட சும்மா பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு பேருக்கு டிவோர்ஸ் வாங்கிட்டு நான் யார் கூட வேணா இருப்பேன், நீ யார் கூட வேணா இருக்கோ அப்படின்ற ஒரு சொசைட்டியை நோக்கி போயிட்டு இருக்கோம். இதனால எக்ஸ்ட்ராவா வந்து இத்தனை வருஷம் நீங்க ஒன்னா கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டீங்களா அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய சர்ப்ரைசிங் எலமெண்ட்டா மாறிடுமோ, இப்படிலாம் கூட இருந்திருக்காங்களா, ஆச்சரியமான ஒரு விஷயமா மாறிடுமோ அப்படின்றதான் எனக்கு வந்து நம்ம குழந்தைக்கு நம்ம இது ஒரு பெரிய அபூர்வமான ஒரு கதையா சொல்லுவோம்னு நினைக்கிறேன். ஐம்பது வருஷம் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க, இருபத்தஞ்சு வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம். இதுக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரங்கராஜ் அவர்கள் வந்து இப்ப மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டி, அவர் வந்து நிறைய காசு இருக்க ஒரு பர்சனா இருக்காரு, நிறைய சம்பாதிக்கிறாரு, கோடிக்கணக்கில் கூட அவர் சம்பாதிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் போது ஜாய் அவர்கள் ரங்கராஜை கல்யாணம் பண்ணது பணம் என்ன வேணா பண்ணும்பா அப்படின்ற ஒரு டேகுமே வந்து நிறைய பேர் மென்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா, சட்டப்படி அவங்க கல்யாணம் பண்ணாது செல்லாது. ஸோ அப்படி இருக்கும் போது ஜாய் அவர்களை ஒய்ஃப் அப்படின்னு வந்து ரங்கராஜோட ஒய்ஃப் ஜாய் அப்படின்னு லீகலா அவங்களால சொல்லிக்கவே முடியாது. அதுக்கான எந்த ஒரு ரைட்ஸுமே ஜாய்க்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா ஜாய்க்கும் ரங்கராஜுக்கும் பிறக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தைக்கு வந்து எல்லா விதமான ரைட்ஸுமே, சொத்துல பங்கு கேட்கறதா இருக்கலாம், இல்ல அவர் அப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தினால அந்த குழந்தைக்கு வந்து ரங்கராஜ் மேல எல்லா ரைட்ஸுமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனா ஜாய்க்கு அவங்க தான் வந்து அவரோட வைஃப் அப்படின்றதுக்கான அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்றதுமே நம்ம சட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி லீகல் அண்ட் இல்லீகல் விஷயங்கள் கலந்தது தான் இந்த ஒரு நிகழ்வா இருக்கு. ரங்கராஜ் அவர்கள் இதை பத்தி இன்னும் எந்த ஒரு கருத்தும் அவரோட சைட்ல இருந்து எந்த ஒரு விளக்கமுமே வந்து கொடுக்கல. கூடிய விரைவில் அதை பத்தி அவர் பேசுவாரு. இதை வந்து லீகலா வந்து கொண்டு போற போறாங்களா, என்ன மாதிரி வந்து ஆஹ் ப்ராசஸ் நடத்த போறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க இந்த மாதிரி நம்ம சொசைட்டில டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப நார்மலைஸ் ஆக்கி கடைக்கு போய் ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வர மாதிரி கோர்ட்டுக்கு போய் வந்து இப்ப இன்னைக்கு கல்யாணம்னா அடுத்த மாசம் டிவோர்ஸ் அப்படின்றத வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி மாறிட்டு இருக்கக்கூடிய சொசைட்டியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.